அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, அந்த சமயத்தில் என்ன செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ரெண்டு வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. அதுவும் இந்த முறை நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரமானது சிறப்பான சேர்க்கையோடு தான் வருது. அரிய ஒரு சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு வருமானம் வந்து பெருகும். நினச்ச காரியம் எல்லாமே இந்த மாதத்துக்குள்ளாரையே தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு உடனடி தேவைக்கு பணம் தேவைப்படுது, அவசர பண தேவை இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு மிராக்கள் நடந்து எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நித்திகா ஏஞ்சல் இருக்காங்க இல்லையா, அவங்கள எந்த மாதிரி கூப்பிட்டா உடனே வந்து அவங்க உதவி செய்வாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரியே நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நேற்று போட்டிருக்கிறேங்க. இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது இருக்குதுங்க. அந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஒரு ரெண்டாவது வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லும்போது இதனுடைய சிறப்பு குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக இந்த நாளில் பணம் சேர நகை சேரெல்லாம் நம்ம பரிகாரம் செய்யும்போது நமக்கு உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்கனவே ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இது போல் ஒரு சேர்க்கை இருக்குது, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கோடியில் ஒரு நாள்னு சொல்லி டைட்டிலெல்லாம் வச்சு நான் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அந்த நாளை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக ஜூன் மூணாம் தேதி அந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியாதவங்க நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கிற அதே பரிகாரத்தையே நீங்கள் இன்றைய நாள்லேயும் கூட தாராளமாக வந்து செய்யலாம். இன்றைக்கி அந்த சேர்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு டைரக்ட் காம்பினேஷன் தான். தேதி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு, இதில் வர ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது ஆறுங்கிற எண் இந்த மாதத்தில் நமக்கு வந்துடுது. ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதம். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் வர ஒவ்வொரு நம்பரையும் கூட்டி பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பதுன்னு வந்து கிடச்சிருது. த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு கிடைக்குது. இது ஒரு அற்புதமான சேர்க்கை. இந்த எண்களை பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க ஏராளமானோர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நிக்கோலா டெஸ்லாங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு.
அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே இந்த நம்பருடைய காம்பினேஷன் இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவார். மூணு ஒன்பது ஆறு இந்த மாதிரி வர மாதிரி தான் பார்த்துக்குவார். அதாவது மூணால் டிவைட் ஆகிற மாதிரி எண்ணில் தான் எல்லாமே செய்வார். நான் அவருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருக்குதுங்கிறது குறித்து கூட நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு இடத்துக்கு போனால் கூட ஒரு முறையோடு நிறுத்திக்க மாட்டார், மூணு முறை ஆறு முறைன்னு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவார் அப்படின்னுட்டு. ஏன்னா அந்த எண் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோட அவ்வளவு க நேரடி கனெக்ஷன் பெற்றதுன்னே சொல்லலாம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுடைய விருப்பத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தி அதை நிறைவேற்றிக்க முடியும்னு சொல்லலாம். அடுத்து இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மூணு மூணு அப்படிங்கிற எண்ணுக்கு உண்டான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. இன்றைக்கி தேதியிலையும் அந்த பன்னெண்டுனுடைய கூட்டுத்தொகை மூணு. இப்படி மூணு மூணுன்னு அமையுது. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாள்லேயே இந்த மூணுங்கிற கூட்டுத்தொகை கொண்ட எண் இந்த தேதியில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் பணவரவு தடையில்லாமல் வந்துகிட்டே இருக்கணும். நமக்கு வந்து இப்போ ஒரு ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சுருக்கலாம், பழைய சம்பளம் இன்னும் வராமல் இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு கிடைக்கணும். இல்லை உங்களுக்கு வேறு யாராவது பணம் தர வேண்டி இருக்குது, இன்னும் இழுத்தடிச்சிட்டே இருக்காங்க, அவங்க வந்து கொடுத்துடணும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் எந்தெந்த வகையில் இருந்தெல்லாம் வரணுமோ அதெல்லாம் வந்து தடையில்லாமல் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுக்க நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ராகு காலம் யமகண்டம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கிடையே உள்ள நேரம். யமகண்ட நேரம் பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்போ ராகுவை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இது யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். ஏன்னா நம்ம பூஜையோ இப்போ வழிபாடோ வந்து பண்ண போகிறது கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி மூணே மூணு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்கு பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி உண்டு. பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மொட்டோடு இருக்கிற மாதிரி நீங்கள் மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏன் மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னா, நான் இன்றைக்கி சொன்ன மாதிரி மூணுங்கிற எண் அதிக எனர்ஜியூட்டப்பட்டதாக இருக்கும். அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து வெள்ளை நூல் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மஞ்சள் நிற நூலாக பயன்படுத்தணும். ஆனால் நம்ம பியூராக மஞ்சளாக இருக்கிறத எடுத்துக்கிறது காட்டிலும் வெள்ளை நிற நூல் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இது வந்து ஒரு முழ அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓரளவுக்கு லென்த்தாக வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நம்ம மொத்தமாக மாற்றணும் போது ஒரு ரெண்டாவோ மூணாவோ வந்து நீங்கள் அந்த நூலை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதை வந்து மஞ்சளாக மாற்றணும். மஞ்சளாக மாற்றணுன்னா என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் பன்னீரோ அல்லது தண்ணீரோ கலந்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வெள்ளை நிற நூலில் தோய்த்து எடுத்தோம்னா அது வந்து மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இதுக்கு வந்து காரணம் இருக்குது, சரிங்களா? அதனால தான் நான் வந்து வெள்ளை நூல் எடுத்து அதை வந்து மஞ்சளாக மாற்ற சொல்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து உலரட்டும். அதன் பிறகு இப்போ நான் சொன்ன இந்த நூல், அது கூட இந்த மூணு கிராம்பு இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க.
யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பணம் சேரும், தடை இல்லாமல் பணம் வரும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நம்பிக்கையோட உங்கள் மனசுக்குள்ளார நிறுத்துங்க. அதன் பிறகு இந்த மூணு கிராம்பு இருக்குது பாருங்கள், இதனுடைய காம்பு பகுதி மூணையும் ஒன்றா சேர்த்து இந்த நூலை வச்சு நல்லா வந்து கட்டுங்க. இது நல்லா நகராத மாதிரி, ஒன்றை விட்டு ஒன்று விலகாத மாதிரி, கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு இதில் வந்து நீங்கள் நல்லா டைட்டாக ஒரு மூணு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. கீழே அவுந்து விழுகாத மாதிரி நல்லா வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ மீதி இருக்கிற நூல் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களை தேடி பணம் வரணும், பண வரவில் இருக்கிற அந்த பிளாக்கேஜஸ், அந்த தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி குரு பகவானையும் குபேரரையும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இந்த வார்த்தையும் இந்த நம்பரையும் சேர்த்து சொல்லுங்கள். Count three six nine, count three six nine, count three six nine. இந்த இடத்துல ஏன் த்ரீ சிக்ஸ் நைன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அந்த நாளுக்கு உண்டான சேர்க்கை இருக்குது. மேலும் பண வரவு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த த்ரீ சிக்ஸ் நைனை யூஸ் பண்ணுறோம். அதே போல் கவுண்ட்டுங்கிற வேர்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷனுக்கான சுவிட்ச் வேர்டு. இதை சாதாரணமாக சொன்னாலே நமக்கு வந்து பண வரவு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு மூணு முறை வந்து சொல்லுங்கள். அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வந்து பிரேக் விடுங்க. அதன் பிறகு ஆறு முறை வந்து சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் பிரேக் விடுங்க. அடுத்து ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய பணம் நிரம்பி வெளியேற மாதிரியும், உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் அவங்களா தேடி வந்து கொடுக்குற மாதிரியும், உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கிராம்பு கட்டி வச்சு நூல் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நம்மளுடைய வீட்டில் இந்த நிலைவாசல் கதவு கிட்ட வந்துட்டு கட்டி வைக்கணும். எப்படின்னா, இப்போ நம்ம ஹால்லேருந்து பார்த்தாவே இது தெரியற மாதிரி இருக்கணும். நம்ம ஹாலில் கதவை மூடிட்டு இப்படி மேலே பார்த்திங்கன்னா சுவர் இருக்குது இல்லையா, செவுரு. இப்போ அங்கே வந்து ஒரு ஆணி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆணியில் வந்து இந்த நூலை நீங்கள் கட்டி வச்சுருங்க. இந்த கிராம்பு வந்து நல்லா இப்படி இப்படின்னு ஆடணும். அது மாதிரி கொஞ்சம் நூலை லென்த்தியாக விட்டு தான் நம்ம கட்டணும். அதே சமயத்தில் நம்ம தலையிலையும் வந்து மோதக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் வந்து நீங்கள் இழுத்தும் கட்டிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளோவாக ஆடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து அங்கே ஆணியெல்லாம் எது இல்லைன்னா, இப்போ சின்னதாக கடையிலலாம் ஹூக்கு மாதிரியெல்லாம் இருக்குது. ஜஸ்ட் அப்படியே அதை ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பிச்சுட்டு நீங்கள் செவுத்துல போட்டு நல்லா ஒட்டினீங்கனாவே நல்லா வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஹூக்கு ஒன்று ஒட்டி அதில் கூட நீங்கள் இதை வந்து மாட்டி விட்டுறலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துலேயே நல்ல ஒரு பண வரவு வரதை நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. ஒரு மாதம் கழித்து இப்போ இந்த தேதி என்ன, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி. இப்போ அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் வந்து விட்டுறலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அற்புதமான பலன்கள் வந்து கொடுத்துரும். அதனால் அவசியம் இன்றைக்கி இதை நிலைவாசலில் நான் சொன்ன முறையில் வந்துட்டு வச்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.